யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு கருத்துக்களம் நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இந்த கருத்துக்களத்தில் எம்மோடு இணைந்திருப்பவர் கொழும்பு உயர் மறை மாவட்டத்தை சேர்ந்த அருட்பணியாளர் அருளானந்தம் உதயதாஸ் அடிகளார். அருளானந்தம் உதயதாஸ் அடிகளார் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர், நெடுந்தீவிலே பிறந்தவர். இருப்பினும் நீண்ட காலமாக அவருடைய பெற்றோரோடு அவர் கொழும்பிலே வாழ்ந்து வந்தார். இன்று அருட்தந்தை அவர்கள் கண்டி தேசிய குருமடத்திலே இறையியல் பிரிவின் முதல்வராக, டீன் ஆஃப் தியாலஜியாக பணியாற்றி வருகின்றார். ரோமையிலே விவிலியத்திலே முதுநிலை பட்டத்தை பெற்றவர், விவிலிய அறிஞரும் கூட. இன்று அவர் எங்களோடு வருகை தந்து இந்த நிகழ்விலே பங்கேற்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது. அருட்தந்தை அவர்களை நான் அன்போடு வரவேற்று நிற்கின்றேன்.
வணக்கம் ஃபாதர்.
நாங்கள் பயணிக்கின்ற இந்த காலம் ஜூபிலி ஆண்டு. இந்த ஜூபிலி ஆண்டின் நடுப்பகுதியில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த ஜூபிலி ஆண்டிலே கோடிட்டு காட்ட வேண்டிய விடய விடயமாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய கனவு நனவான நிகழ்வு கூட்டொருங்கியக்க திரு அவை இன்று மலர்ந்திருப்பது என்று கூறலாம். அந்த வகையிலே அருட்தந்தை அவர்களை, நீங்கள் ஒரு விவிலிய அறிஞராக இருக்கின்றீர்கள், விரிவுரையாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கூட்டொருங்கியக்க திரு அவையுடைய தோற்றப்பாடானது ஒரு மறு Vatican சங்கம் என்று கூறுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை திரு அவையிலே ஏற்படுத்தி இருக்கின்றது அல்லது ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த கூட்டொருங்கியக்க திரு அவையினுடைய செயற்பாடுகள், அதனுடைய பிரதிபலிப்புகள் பற்றி நீங்கள் கூற முடியுமா?
கூட்டொருங்கியக்கம் என்று சொல்லும்போது ஒரு இணைந்து தூய ஆவிக்குள் பயணித்தல் திருச்சபையாக. அப்போ இதில் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது பெறுவது என்னவென்றால், நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும் திருமுழுக்கென்ற அருட்சாதனம். இப்போ நாங்கள் குருவாக இருந்தாலும் இன்னும் சிலர் அதாவது திருமண அருட்சாதனங்களை பெற்று அவர்கள் பணி செய்தாலும் வாழ்ந்தாலும் இந்த பொதுவான அழைப்பு உருவாகிறது இந்த திருமுழுக்கின் மூலம்.
பொதுநிலையாக வாழ்ந்தாலும்
ஆகவே அனைவரும் திருச்சபையிலே பங்குதாரர்கள், இந்த பணி பொறுப்பாளர்கள் என்ற ரீதியிலே பயணிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. இப்போ இந்த வகையிலே நாங்கள் பார்க்கிறோம், ஆரம்பத்திலேயே நம்முடைய ஆரம்ப திருச்சபையிலே ஜெருசலேம் சங்கம், அதுதான் இந்த உண்மையிலேயே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவை தூய ஆவிக்குள்ளே எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக அமைந்தது. அப்போ அந்த ரீதியிலே ஆரம்ப திருச்சபை, தொடக்க திருச்சபை காலத்திலிருந்தே இந்த கூட்டாக இயங்குதல், கூட்டாக செயல்படுதல், தூய ஆவிக்குள் தீர்மானம் எடுத்தல் என்ற ஒரு முறைமை நமக்குள்ளே நம்முடைய திருச்சபையிலே இருந்து வந்தது. ஆனால் கால போக்கிலே பலவிதமான அரசியல், அதே போல கருத்தியல் செல்வாக்கினால சில வேளைகளிலே இந்த பொதுநிலையினர்கள் புறந்தள்ளப்பட்டு வெறுமனே துறவிகள் அல்லது குருக்கள் மட்டும் ஆளுகை செய்கின்ற முடிவுகள் எடுக்கின்ற ஒரு திருஅவையாக பல்வேறு இடங்களிலே உருமாற்றம் பெற்ற அதன் அடிப்படையில், அப்போ அதில் நாங்கள் சொல்லுவோம், ஃப்ரா POPE FRANCIS அழகாக சொல்லுவார், இந்த கிளரிக்கலிசம் கிளரிக்கலிசம் என்று சொல்லி, அதாவது குருக்கள் மட்டும்தான் திருச்சபை என்ற ஒரு நினைப்பிலே சில சில குருக்கள், எல்லா குருக்களும் அல்ல, மாறாக சில குருக்கள் நடந்து கொள்வதன் ஊடாக திருச்சபையிலே ஒரு உண்மையான புதுப்பித்தல் இடம்பெறாமல் போகின்றது. அப்போ அந்த புதுப்பித்தலை நோக்கி ஒரு பயணமாகத்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த சினடல் சர்ச், அதாவது கூட்டுறங்கிய திரு அவை ஆக நாங்கள் பரிணாமிக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இது வந்து வெறுமனே ஐரோப்பிய திருச்சபைக்கு மட்டுமல்ல, இது வந்து ஆசிய, ஆப்பிரிக்க அனைத்துலக திருச்சபைக்கும் பொதுவான ஒரு கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நீங்கள் கூறினது போல இது ஒரு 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 VATICAN ரெண்டாம் VATICAN சங்கத்தினர் ஒரு ஒரு பரிமாண வளர்ச்சி என்று நாங்கள் குறிப்பிடலாம். ஏனென்று கேட்டீங்கன்றால், இந்த முறை சாதாரணமாக ஒரு மன்றம், மாமன்றங்கள் சாதாரணமாக ஆயர் பிரதிநிதிகள் போய் அங்கே கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பார்கள். ஆனால் இம்முறை இரண்டு வருடமாக அடிமட்டத்திலிருந்து கருத்துக்கள் எடுக்கப்பட்டு அதன் பின்னர் பிரதிநிதிகள் அனுப்பப்பட்டு ஆயர்கள் மட்டுமல்ல பொதுநிலை பிரதிநிதிகளும் ஒன்று சேர்ந்துதான் இந்த பயணத்திலே அவர்கள் பங்கு பெற்றினார்கள். அப்போ அதன் அடிப்படையில் ஃபாதர் நாங்கள் சொல்லுவோம் என்று சொன்னால், இப்போ இந்த மாமன்றம், இந்த கூட்டொருங்கிய மாமன்றம் சாதித்தது என்ன, அல்லது அவர்களுடைய கடைசி இலக்கு என்ன, அவர்கள் படிப்பித்தது என்ன என்று கேட்டால், அவர்கள் இந்த வாழும் முறையைத்தான் படிப்பித்தார்கள். அதாவது செயல்படும் முறை, திருச்சபையிலே பயணிக்கும் முறை. இது ஒரு புதிய பாடம் அல்ல, பயணிக்கும் முறை.
இது ஒரு கோட்பாடாக மட்டும் நிற்கப் போவதல்ல, ஏடாக இருப்ப போவதல்ல. இது நாங்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்வு முறை என்பதை அவர்கள் கற்பித்திருக்கிறார்கள். ஆகவே ஆகவே நாங்கள் இனி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, அதை நாங்கள் வாழ முயற்சிக்கின்ற போது தான் எங்களுடைய சவால்களை நாங்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம்.
நிச்சயமாக ஃபாதர்.
கடந்த வாரம் அளவிலே எங்களுக்கு இறுதியான ஏடும் எங்களுக்கு வெளிவந்திருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே ஆங்கிலத்திலும் சிங்கள மொழியிலும் இலங்கையிலே அது அச்சாகிவிட்டது. இந்தியாவிலே இவ்வார இறுதிக்குள் அந்த த தமிழ் மொழிபெயர்ப்பு தயாராகிவிடும் என்று கூறுகின்றார்கள். ஆகவே நாங்கள் அது தயாராகின்ற பட்சத்தில் நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பிரதிகளை நாங்கள் இலங்கையிலே விநியோகிப்பதற்கான செயல் திட்டங்களை நாங்கள் தமிழ் மொழியிலே செய்வதற்கான ஆயத்தங்களை செய்து வருகின்றோம். ஆகவே மிக விரைவிலே எங்களுடைய மக்களுக்கு இந்த கூட்டொருங்கியக்க திரு அவையுடைய தீர்மானங்கள், முடிவுரைகள் கோட்பாடுகளாக ஏடாக எங்களை அவருடைய கைகளுக்கு சென்றடைகின்ற போது அவர்கள் தங்களுக்கு இந்த கூட்டொருங்கி இயக்கத்திலே என்னத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை அவர்கள் கண்ணார பார்க்கக்கூடியதாக இருக்கும். இனி நாங்கள் அவர்களை வாழ வைப்பதும் அவர்களை வழிகாட்டுவதும் தான் எங்களுடைய பணியாக அமையும் என்று எண்ணுகின்றேன். ஆகவே அருட்தந்தை அவர்களே, உங்களுடைய கொழும்பு உயர்மறை மாவட்டத்திலே நீங்கள் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக இதற்கான ஆயத்தங்களை செய்திருந்தீர்கள். எவ்வகையான ஆயத்தங்களை நீங்கள் செய்தீர்கள்? எவ்வா எவ்வகையாக இந்த கூட்டொருங்கியக்க அமர்வுக்கு நீங்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்கினீர்கள் என்று கூற முடியுமா?
உண்மையிலேயே அந்த கொழும்பு உயர்மறை மாவட்டம் என்று வருவதற்கு முன்பு ஒரு சி ஒரு இந்த சிறிய விடயத்தை நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அகில இலங்கை ரீதியான ஒரு மேய்ப்பு பணி மாநாடு இடம்பெற்றது. அப்போ அதில் எல்லா மறை மாவட்டங்களும் ஒன்றிணைந்து மறை மாவட்டத்தில் உள்ள குருக்கள், துறவிகள், அதே போல் பொதுநிலையினர் ஒன்று சேர்ந்து இந்த மேய்ப்பு பணி மாநாட்டை செய்து அந்த மேய்ப்பு பணி மாநாட்டு ஏடு ஒன்றையும் அவர்கள் வெளியிட்டார்கள். அப்போ அதில் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான் பொதுநிலையினர் பங்களிப்பு, அதாவது பங்கு பங்கு சபையாக, பங்கு மேய்ப்பு பணி சபையாக, அதே போல் மறை மாவட்ட மேய்ப்பு பணி சபையாக அவர்கள் இந்த தீர்மானம் எடுத்தலிலே பங்குதாரராக உருவாக வேண்டும், அவர்கள் அதில் பொறுப்பாளிகளாக மாற வேண்டும் என்ற ஒரு கருத்தோடு கொழும்பு மறை மாவட்டத்திலும் சரி, நம்ம ஏனைய மறை மாவட்டங்களிலும் சரி இது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதாவது பங்குகளிலே பங்கு சபைகள் ஆரம்ப காலங்களில் என்ன என்ன இடம்பெற்றது என்றால் அந்த கோயில் சபை. அந்த கோயில் சபை எப்பயும் கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கிறதும் கோயிலை திருத்துறதும் புனர் நிர்மாணம் செய்கிறதும் தான் அவங்களுடைய பணியாக இருந்தது. ஆனால் இந்த பங்கு மேய்ப்பு பணி சபை என்று சொல்லும்போது அது வந்து பரந்த அளவில் மறைக்கல்வி, அதே போல் மறை அறிவிப்பு பணி, இவ்வாறான பல பணிகளை உள்ளடக்கியாகத்தான் இந்த மேய்ப்பு பணி சபைகள் உருவாக்கப்பட்டது. அப்போ இது கொழும்பு மறை மாவட்டத்திலும் உருவாகி ஒவ்வொரு பங்குகளிலும் இயங்கி கொண்டிருக்கின்றது. ஆனால் சில வேளைகளிலே சில தளர்வுகள், சில பங்கு தந்தையினருடைய, அதே மாதிரி சில பங்கு மக்கள், உங்களுக்கு சொல்ல போனால் சில சில பங்குகளில் மக்கள் என்ன செய்கிறாங்கன்றா, ஒரு ஃபாதர் நீங்கள் தீர்மானம் எடுங்க, எதுக்கு எடுத்தாலும் சின்ன ஒரு விஷயத்துக்கும் ஃபாதர் நீங்கள் சொல்லுங்கள், ஃபாதர் நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கூட்டொழுங்கு திருஅவையை நாம் நடைமுறைப்படுத்துவதில் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்ன என்று சொன்னால், மக்களுடைய அந்த பின்னடிப்பு, அதாவது அவங்க அந்த பின் வாங்குகிற ஒரு தன்மை நிலை.
பின்வாங்குகின்றார்கள். அவர்கள் பங்கு தந்தையர்கள் சிறந்த முடிவுகளை தங்களுக்கு தருவார்கள் என்ற நம்பிக்கையிலே எங்களிலே அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். அவர்கள் அவர்கள் அவர்களுக்குரிய உரிமைகள் கடமைகளை நாங்கள் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும்.
நிச்சயமாக ஃபாதர், என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ பங்கு தந்தை உண்மையிலேயே நல்லவர் தான், அவர் ஒரு ஆன்மீகவாதி தான், அவருக்கு நாலு விஷயம் தெரியும் தான். ஆனால் இப்போ இந்த உலகம் வந்து ஒரு பல விடயங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு உலகமாக மாறிக்கொண்டு வ- வளர்ந்து கொண்டு வருகிறது. அப்போ எல்லா விடயங்களையும் ஒரு பங்கு தந்தையால் அறிந்து புரிந்து கொள்ள முடியாது. மக்களை நாம் பார்த்தோம்னா மன ரீதியான உள ரீதியான பிரச்சனைகள் அவர்கள் இருக்குது. அதே போல் பொருளாதார பண ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல் சமூக ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது. அப்போ எல்லா பிரச்சனைகளையும் இனம் கண்டு ஒரு பங்கு தந்தையால் எல்லாவற்றையும் அணுகி எல்லாவற்றுக்கும் சரிசமமான தீர்மானங்களை கொடுக்க முடியாது. அதனால தான் இந்த பொது நிலையில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு ஒரு துறையில் பாண்டித்தியம் பெற்றவர்கள், நிபுணத்துவம் பெற்றவர்கள், அவர்கள் முன் வர வேண்டும்.
நிபுணத்துவம் பெற்ற பெற்றவர்கள்
அவர்கள் பங்கு தந்தையோடு சேர்ந்து. இப்போ இதில் ஒரு விஷயம் இருக்குது ஃபாதர், இந்த சினடல் சர்ச்சில் நாங்கள் தீர்மானம் ஆ, செய்யும் முறை, அதாவது டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்.
ஆ
அதாவது அழகான ஆங்கில சொல்லி இருக்குது, அதாவது டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ், அதாவது தீர்மானம் எடுக்கும் செயல்முறை என்று சொல்லுவோமே. அப்போ இந்த செயல்முறையில் பங்கில் உள்ள எல்லாரும் இணைய வேணும் பங்கை பொறுத்த வரைக்கும். அதே போல் மறை மாவட்டத்தில் உள்ள எல்லாரும் இணைய வேணும் மறை மாவட்டத்தை பொறுத்தவரை எல்லாரும் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட வேண்டும்.
ம் வேண்டும்.
விசேட விதமாக விளிம்பு நிலை மா மனிதர்கள், விளிம்பு நிலை என்றால் சில வேளை ஒடுக்கப்பட்டவர்கள், சில வேளை நாம் அவங்க தேவையில்லை, அவங்களுடைய கருத்து தேவையில்லை, சில வேளை நாம் சிறுவர்களை தன்னும் இளைஞர்களை தன்னும் சொல்லுவோம் என்ன எதிர்காலம் தான் அவங்கன்னு சொல்லி.
அதான் ஆமாம்.
ஆனால் அவங்க தற்காலம், அவங்க இப்போது அவர்கள் பங்குதாரராக மாற வேண்டும்.
ம்
எதிர்காலத்தில் அவங்க எதிர்காலத்தில் செய்வாங்க, ஆனால் இப்போது அவர்கள் பங்களிக்க வேண்டும். அப்போ அந்த இந்த விளிம்பு நிலை மாந்தர்களையும் உள்ளடக்கியதாக இந்த ப்ராசஸ், டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸில் அவங்க இணைய வேண்டும். அதில் ஒன்று இருக்குது தலைவர்களுக்கான ஒரு விசேட அஹ், அதாவது பணி, டிசிஷன் டேக்கிங், அதாவது முடிவுகளை எடுத்தல்.
முடிவெடுப்பதற்காக உதவி செய்வது, எடுப்பதற்கு உதவி செய்வது,
அது அப்போ அதாவது இப்போ டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸில் எல்லாரும் இணைஞ்சாலும் பங்கு தந்ததான் அதை எல்லாத்தையும் அரவணைத்து தொகுத்து டிசிஷன் டேக் பண்ண வேணும்.
தொகு தொகுத்து
அதாவது டிசிஷனை எடுக்க வேணும், முடிவை எடுக்க வேணும்.
எடுக்கும்.
சரிதான். அதே மாதிரி மறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் ஆயர் தான் இறுதியாக அந்த முடிவை எடுக்க வேணும். அப்போ இதில் வந்து அஹ், பொதுநிலையினரோ அல்லது மற்றவங்களோ நாம் டிசிஷன் எடுக்கிறதுல அஹ், நமக்கு தடைக்கல்லாக மாற மாட்டாங்க.
ஆமாம்,
அவங்க உண்மையிலேயே ஒரு படிக்கல்லாக இருப்பாங்கன்றதான் என்னுடைய கருத்து.
நாங்கள் எல்லோரையும் பிரதிநிதிப்படுத்தி தான் இந்த டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸுக்குள்ளே போய் நாங்கள் இந்த முடிவை எடுக்கின்றோம். அந்த முடிவை நாங்கள் இங்கே எடுக்கின்ற போது அந்த முடிவை காவி செல்லுகின்றவர்களும் இவர்களாக தான் இருப்பார்கள்.
நிச்சயமாக
தங்களுடைய பங்குகளுக்கு அதை எடுத்து சென்று நாங்கள் இவ்வாறான முடிவை எடுத்திருக்கின்றோம் என்று சொல்லி அங்கே இருக்கின்றவர்களையும் அது அந்த ஒழுங்குமுறையிலே வழிநடத்தக்கூடிய சக்தி உடையவர்களாக இவர்கள் இருக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் எங்களுடைய மறை மாவட்டத்திலே திருநாட்காலங்களிலே ஒலிபெருக்கிகளை நாங்கள் வீதிகளிலே பூட்டுவதில்லை என்ற தீர்மானத்தை இப்படி ஒரு மாநாட்டில் தான் நாங்கள் முடிவெடுத்தோம். புதுப்பணல் என்ற ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்றது. அதில் முடிவெடுத்தோம். அங்கிருந்த பிரதிநிதி பிரதிநிதிகள் எல்லாம் சேர்ந்து எடுத்தார்கள். சில பங்குகளிலே அவற்றை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இங்கேருந்து சென்ற பிரதிநிதிகள் தங்களுடைய பங்கு மக்களை அந்த தீர்மானத்துக்கு உடன்பட வைக்க முடியவில்லை அவர்களால்.
அப்பொழுது நாங்கள் இங்கே நாங்கள் ஏன் நாங்கள் இந்த கூட்டொருங்கியக்கமாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவுகள் எடுக்கின்றோம் என்று சொன்னால் எல்லோரும் எல்லோருக்கும் ஒரு சமமான நீதியான ஒழுங்கான ஒரு முடிவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே அதிலே நாங்கள் இந்த இந்த ஒன்று கூடலில் வந்து நாங்கள் தீர்மானங்களை எடுத்தால் அதை நாங்கள் செயல்படுத்துவதற்கும் துணை நிற்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தாக இருக்கின்றது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கப்பா?
நிச்சயமாக. இப்போ என்னென்றால் சில வேளைகளில் ஒரு பெரும்பாலான பங்கில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுடைய அந்த கருத்தை கேட்காமல் நாங்கள் சில வேளை ஒரு மாநாட்டில் தீர்மானம் எடுத்தால் சில சிக்கல்கள் இடம்பெறலாம். ஆனால் கேட்டுட்டு வந்தாலும் சில வேளை அதுக்கான சிக்கல்களும் நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் இடம்பெற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அந்த இதில் இந்த இதனுடைய இந்த தாற்பயம் என்ன, இந்த முடிவினுடைய தாற்பயம் என்ன, இது எதற்காக நாம் எடுத்தோம்? இப்போ உதாரணமாக வெறுமனே ஒரு சூழல் மாசடைவா அல்லது மற்ற ம இன மதங்களுக்கு இடையிலே நாங்கள் வாழ்கிறதால அவங்களுடைய அவங்களோட சேர்ந்து பயணிக்க வேணும் என்ற உணர்வா என்ற அந்த பல அந்த அதுக்கான அந்த லாஜிக் நம்ம சொல்லுவோம், அதுக்கான அந்த விளக்கங்களை நம்ம மக்களுக்கு அளிக்கும் போது நான் நினைக்கிறேன் ஃபாதர், நிச்சயமாக மக்கள் அதை புரிந்து கொள்வாங்க. ஆனால் சில வேளைகளில் நம்முடைய இந்த பிரதிநிதிகள், இந்த தலைவர்கள் அந்த விளக்கங்களை அளிக்க தவறுவதால் இது தீர்மானம் என்று சொல்லும்போது அந்த தீர்மானத்தை எதிர்க்க பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ
அது கொஞ்சம் ஒரு ஈகோ பிரச்சனை மாதிரி. அதாவது நாங்கள் இவ்வளோ காலம் செய்துன்னு வந்தது இவர் யாரு எங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கு என்று அந்த அவங்க தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக எடுத்து அதை போராட்டமாக மாற்றுறாங்களே ஒழிய அதனுடைய கருத்துக்களை அதனுடைய பின்னணிகளை ஆராய்ஞ்சு ஒரு முடிவெடுக்காத ஒரு நிலைமை தான் நாங்கள் நம்ம காண்றோம்.
ம்
அப்போ அதுக்கு பெரும்பாலான நேரத்தில் அந்த விளக்கங்களை நாம் சரியாக அளித்தா நிச்சயமாக பெரும்பான்மையான மக்கள், நூற்றுக்கு நூறு வீதம் நாம் எல்லாரையும் திருத்த முடியாது, எல்லாரையும் நம்முடைய சிந்தனைக்குள்ளே கொண்டு வர முடியாவிட்டாலும் பெரும்பான்மையான மக்கள் நிச்சயமாக இந்த நல்ல கருத்துக்களை வரவேற்பாங்கன்றது என்னுடைய கருத்தாக இருக்கு ஃபாதர்.
அருட்தந்தை அவர்களே, நாங்கள் திருத்தந்தை பிரான்சுடைய கனவு கூட்டொருங்கியக்க திருஅவை இதனுடைய பேரவையின் பின்னதான ஏடை நாங்கள் கற்கின்றோம். அதை நாங்கள் எங்களுடைய பொதுநிலையினுடைய கரங்களை கொடுக்க இருக்கின்றோம். திருத்தந்தை பிரான்சுடைய கருத்துக்களோடு பயணிக்க இருக்கின்ற நிலையிலே திருநிலையராகிய நாங்கள் அதை நாங்கள் கற்றிருக்கின்றோமா, கற்கின்றோமா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோமா, அதை நாங்கள் என்ன மனதோடு பொதுநிலையருக்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் கேட்டு பார்க்க வேண்டியவராக இருக்கின்றோம். சில சமயங்களிலே எங்களுக்குள்ளேயே சில முரண்பாடுகள், ஒவ்வாமைகள் இருப்பதை நான் உணர்கின்றேன். சில விடயங்களிலே நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத திரு திரு அவையினுடைய இந்த போக் முற்போக்கான சிந்தனைகள் சில பழமைவாதிகளுக்கு கஷ்டமானதாக இருக்கின்றது. அதே போல் குருக்கள் மத்தியிலும் சில கருத்துக்கள் வேற்றுமை உள்ளதாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே நாங்கள் எவ்வாறு நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். குருக்கள் துறவிகளாகிய நாங்கள் முதலில் இதை கேட்க வேண்டும், இதை ஏற்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னதாக நாங்கள் எங்களுடைய மந்தையை வழிநடத்த வேண்டும். ஆகவே இதற்குள்ளே நாங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் நான் என்பதை பற்றி உங்களுக்கு கருத்து கூற முடியுமா?
அண்மையில் கார்டினல் கிரேக் வந்திருந்தார். அவர்தான் இந்த கூட்டொருங்கிய திருஅவை முயற்சிகளுக்கான அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர். அப்போ அவர் வந்தபோது குரு மாணவர்கள், குருக்கள், அதே போல் கொழும்பு உயர் மறை மாவட்டத்தில் இந்த மேய்ப்பு பணி மறை மாவட்ட மேய்ப்பு பணி ச சபையையும் சந்தித்து அவர் வந்து பல உரைகளை நிகழ்த்தினார். இந்த குருக்களோடு நிகழ்த்திய உரையில் அவர் கூறிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் மனம் மாற வேண்டும். அதாவது இந்த இது வந்து ஒரு வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறைக்கு நாங்கள் போக வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்பட வேண்டும். சில பழைய விடயங்கள் ஒரு சில நன்மைகள் இருந்தாலும் இந்த புதிய பயணத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ள ஒரு மனமாற்றம் ஏற்பட வேண்டும். தனிப்பட்ட ரீதியில் மனமாற்றம் ஏற்பட வேண்டும். அதே மாதிரி திருச்சபை என்ற அமைப்பு ரீதியான ஒரு மனமாற்றமும் ஏற்பட வேண்டும். அப்போ இது குருக்கள் மட்டுமல்ல, ஆயர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுநிலை, அனைவருக்கும் ஒரு பொறுப்பான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது இந்த மனமாற்றம் என்கின்ற சொல். அதே மாதிரி செயல்.
சொற்பதம்
அப்போ அவர்கள் மனம் மாறினால்தான் அவர்கள் ஒரு புதிய பாதையில் பயணிக்க முடியும். இது ஒரு அப்போ அது அது மாதிரி அந்த குரு மாணவர்களுடைய சந்திப்பில் அவர் குறிப்பிட்டார் இன்னொரு கருத்தை. நாம் திரும்பவும் திரும்பவும் செயல் அமர்வுகள் அதே மாதிரி கூட்டங்கள் நடத்துவது இல்லை இதனுடைய நோக்கம். இதை நாம் வாழ வேணும். இதை நம்ம ப பயிற்சியாக, நம்முடைய வாழ்க்கை பயிற்சியாக மாற்ற வேண்டும், முறைமையாக மாற்ற வேண்டும்.
வாழ்க்கை முறைமையாக வேண்டும்.
சரியான பதத்தை நீங்கள் சொன்னீங்க, வாழ்க்கை முறைமையாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லிய கருத்தை அவர் முன்வைத்தார். இப்போ சில வேளை நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் பங்கு ரீதியான கூட்டம், அதே மாதிரி மறை மாவட்ட கூட்டங்களை நடத்துகிறோமே ஒழிய இதை வாழ்க்கை முறையாக மாற்றுறதுக்கு நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறோம். இந்த கூட்டம் வந்து லேசு, கூட்டியாச்சு, சாப்பாடை கொடுத்தாச்சு, கதைச்சாச்சு, போயாச்சு. ஆனால் கதைச்சாச்சு போயாச்சு இல்லை, அங்கே பங்குல அதே மாதிரி மறை மாவட்டத்தில் இதை வாழ்வாக மாற்ற வேணும்
அதற்கு ஒரு கருத்து ஐக்கியப்பாடான ஒரு வாழ்வு முறையை நாங்கள் எங்களுக்குள்ளே ஏற்படுத்த வேண்டும் முதல்ல.
நிச்சயமாக. இப்போ இதில் வந்து இப்போ சில வேளை நான் ஒரு ஒரு கருத்தை வச்சிருக்கலாம், அதே மாதிரி நீங்கள் ஒரு கருத்தை வச்சிருக்கலாம். ஆனால் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தூயாவியானுடைய துணையாரோடு ஒரு கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். சில வேளை நான் கொண்டு வந்த கருத்தில் நாம் எடுத்த கருத்து, சில வேளை இந்த ப்ரோசஸ், அதாவது இந்த இந்த நாம் இந்த கூட்டொருங்கிய முறை தீர்மானம் எடுக்கிற ஒரு முறைமைக்குள்ள நான் சில வேளை என்னுடைய கருத்தை மறந்துடுவேன், புதிய கருத்து பரிணாமிக்கும். அப்போ அந்த புதிய கருத்தை நான் ஆதரித்து செயல்பட வேணும்.
அது
அதுக்கு தான் இந்த மனமாற்றம் தேவை.
ஆனால் பல ஒன்று கூடல என்னுடைய கருத்து வர வேண்டும் என்று நிலைப்பாடில் நிற்கின்றவர்களும் இருப்பார்கள்.
நிச்சயமாக சில வேளைகளில் அவருடைய கருத்தை இறுதி முடிவாக நினைத்து கொண்டு வருகிற ஒரு தலைவராக இருந்தால் அங்கே உண்மையிலேயே அந்த சினடல் டிசர்ன்மெண்ட் என்று சொல்கிறது அது இல்லை.
ஆனால் இல்லை.
அப்போ அது இல்லாத போது அந்த முறைமையே இல்லை. அப்போ நாம் அது முழு முதல்ல இருந்து அதை ஸ்டார்ட் பண்ண வேணுமென்றதான் என்னுடைய கருத்து. அது ஒரு கடினமான பயணம், இலகுவான பயணம் அல்ல.
ஆமாம்.
ஏன்னா அது நம்முடைய தனிப்பட்ட ஈகோவோடையும் சம்பந்தப்படுறது. ஏன்னா நான் என்ற நான் முடிவெடுத்திருக்கிறேன், அப்போ என்னுடைய முடிவு தான் சிறந்தது என்ற ஒரு மனநிலையோட நான் வரையக்கல. அது சாதாரண ஆளாக இருக்கலாம், பெரிய ஆளாக இருக்கலாம், அந்த ஒரு சிக்கல்கள் இருக்குது.
VATICAN பேரவையினுடைய ஏட்டை வெளியிட்டிருக்கின்றது. அந்த நிலையிலே ஆசிய ஆயர் பேரவையானது வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மலேசியாவிலே ஒரு செயலமர்வை நடாத்த இருக்கின்றார்கள். எல்லா ஆசிய திரு அவையினுடைய பிரதிநிதிகளை உள்ளடக்கியதாக ஆயர்கள், கர்தினார்கள், குருக்கள், பொதுநிலை அடங்கிய ஒரு ரெண்டாயிரம் பேரோடு ஒரு பேரவையை கூட்ட இருக்கின்றார்கள். அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஆசியாவிலே கூட்டொருங்கியக்க திருஅவையினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை ஆசிய கண்ணோட்டத்திலே சிந்திக்க இருக்கின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகள் ஆரம்பமாகிவிட்டன. மறைந்த திருத்தந்தை புனித ஜோன் பவுலுடைய ஆசியாவுக்கு வந்த இறுதி பயணத்தில் அவர் எழுதிய சுற்றுமடல் எக்லேசியா இன் ஏசியா, அதில் அவர் பல விடயங்களை கோடிட்டு காட்டியிருந்தார். அதில் ஒன்று அந்த அன்பிய முறைமை தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. அது இன்று எங்களுடைய விசுவாச வளர்ச்சிக்கு ஒரு ஏதுவாகவும் காணப்படுகின்றது. ஆகவே அந்த வகையிலே அதற்கு பின்னதாக எக்லேசியா இன் ஏசியாவுக்கு பின்னதாக இந்த பேரவையில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் ஒரு முக்கியமான ஏடாக மாறும் என்று இறையியலாளர்கள் கருதுகின்றார்கள். அந்த வகையிலே இந்த பேரவையிலே எவ்வாறான கருத்துக்கள் எங்களுடைய இலங்கை திருஅவை சார்பாக முன்வைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள்?
பொதுவாக ஆசியான்னு எடுக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பண்புகளோ அல்லது இயல்புகள் அல்லது அடையாளங்கள் நாங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து ஏழ்மை. அப்போ ஏழைகள் நிறைந்த, அதாவது பொருளாதார ரீதியாக, நாம் கலாச்சார ரீதியாக செல்வந்தர்களாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக ஆசிய மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். அப்போ இலங்கை மக்களையும் நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பலவிதமான ஏழை மக்கள் வாழ்கின்றார்கள். கத்தோலிக்கரிடையேயும் ஏழைகள் இருக்கின்றார்கள். அப்போ ஏழைகள் இருக்கின்ற ஒரு திருச்சபையாக இருக்கிறது. அதே போல் பல சமயங்களும் கலாச்சாரங்களும் நிறைந்த, மற்ற நாடுகளோட ஒப்பிடுறதை விட நம்முடைய இந்த ஆசிய திருச்சபைக்குள்ள பல கலாச்சாரங்கள், பல மொழிகள், இப்போ பல சமயங்கள், அப்போ இவ்வாறான ஒரு பல்விதத்தன்மை நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. இப்போ நம்ம இலங்கை எடுத்தாலும் கத்தோலிக்கர் என்று சொல்லும்போது ஒரு ஏழு வீதம் தான் முழு இலங்கையிலையும். அப்போ அந்த ஏழு வீதத்திலையும் கிட்டத்தட்ட மூன்று தசம் அஞ்சு மாதிரி கொழும்பு மறை மாவட்டத்துக்குள்ள, அப்போ மற்ற முழு இலங்கையிலையும் மூன்று தசம் அஞ்சு தான்.
அப்போ அப்படியாக அந்த நாங்கள் ஒரு கத்தோலிக்கிற ரீதியில் ஒரு ஒரு வளமிக்க சிறுபான்மை என்று சொல்லலாம். அப்போ அந்த ஆனால் அந்த பல்வகை தன்மையை நாம் அறிந்து கொள்ள வேணும். அதே போல் அந்த உரையாடலில் ஈடுபட வேணும், அவங்களோட உறவாட வேணும்,
பல்ச பல்சமய கொள்கையும் உரையாடலும்
உரையாடல். அப்போ அந்த ஒரு தன்மை காணப்படுகிறது. அப்
அது இன இன மத ஒற்றுமைக்கு வழிகோலும் என்று நம்புறீங்க.
நிச்சயமாக. அப்போ அப்படியான ரீதியில் நாம் இந்த கூட்டொருங்கிய திருவையாக பயணிக்கும் போது மற்றவர்களையும் சேர்த்து பயணிக்கிறது நமக்கு மிகவும் தேவை. இப்போ ஏன்னா நாம் ஒரு ஒரு புளிக்காரமாக, அதே மாதிரி உலகிற்கு ஒரு உப்பாக, ஒளியாக நாம் கிறிஸ்தவர்கள் நம்முடைய நம்பிக்கையை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அப்போ நாங்கள் அவர்களையும் ஒரு ஒரு அதாவது நம்ம சொல்லுவோம் men and women of good will, அதாவது நல்லுள்ளம் கொண்ட அனைவரோடும் சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு பயணமாக அமைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அப்போ அதனால் நாம் மற்றவங்க நம்மளோட பங்குகளில் தானே நல்லா அறிந்த தெரிந்த புத்திசாலிகள் இருப்பாங்க ஒரு ஒரு துறையில். சில வேளை வேறு மதத்தையோ அல்லது வேறு இனத்தையோ வேறு மொழியையோ சார்ந்தவங்களாக தானே இருக்கலாம். நமக்கு அப்போ அவங்களோடையும் சேர்ந்து பயணிக்க முடியும் என்று சொன்னால் இந்த பயணம் ஒரு தீர்க்கமான நீண்டதொரு பயணமாக நாம் ஒரு ஒரு பயணத்திற்கு ஒரு ஒரு அடியை முதல் எடுத்து வைக்க வேண்டும். இப்போ நாம் ஒரு பயணம் என்று சொன்னால் முதல் அடி முக்கியம். அப்போ அந்த முதல் அடியை நாம் எடுத்து வைப்போம் என்றதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது.
நன்றி அருட்தந்தை அவர்களே. சிறப்பாக குருமட விடுமுறை காலத்திலே நீங்கள் யாழ் மறை மாவட்டத்துக்கு வருகை தந்து சிறப்பாக யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த செவியை வழங்கியிருக்கின்றீர்கள். ஆகவே அருட்தந்தை அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.